ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு நம்ம ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாமே பண்ணி முடிஞ்சிட்டு நாளைக்கும் நம்ம பெரிய லெவலில் போராட்டம் நடத்த போகிறோம். ஆனால் இப்போ சென்னையில் அறிக்கை விட்டுருக்காங்க, ஜல்லிக்கட்டை நாங்கள் ஓகே பண்ணிட்டோம் வச்சுட்டோன்னு. இது வெறும் பேச்சு இல்லை, இது ஒரு பெரிய ஒரு சதின்னு கூட சொல்லலாம். நம்ம விடவே கூடாது. நமக்காக ஜல்லிக்கட்டு இல்லை, தமிழர்களுக்கான ஜல்லிக்கட்டு. நம்ம மும்பை மாநகர்லேருந்து போராடுறது தெரிக்குதோ வெடிக்குதோ தெரியாது, ஆனால் நமக்குள்ள உரிமையை நம்ம வாங்கியே தீரணும். நண்பர்களாகிய அனைவரும் நாளைக்கு ஆசாத் மைதானத்துல ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் நடந்தே தீரும். இல்லை எந்த மாற்றமும் எந்த சேஞ்சஸ் கிடையாது. வாரீர் வாரீர், ஆதரவு தாரீர், தமிழர்களுக்கான இனம் காப்போம், உயிர் கொடுத்தாவது தமிழர் எனும் உணர்வோடு வாரீர் வாரீர் நண்பர்கள் அனைவரும் வாரீர், தமிழனாக வாரீர். நண்பா வாடா, எழுந்து வாடா, தமிழ் இனத்தை காக்க வாடா, நீதானடா தமிழன். நாளை போற்றும் வருங்காலம் உன் பெயரை சொல்லும், எழுத்து சூடி அல்ல எழுத்தின் நாசினியில் நீ வருவாய், உனக்காக வரவேற்கிறோம். நன்றி. அனைவரும் வருக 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 என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.